ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன தெரியுமா? வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் சண்டே ஸ்பெஷல். என்னன்னு கேட்பீங்கல்ல, என்ன கவரில் சண்டே ஸ்பெஷல்னு காட்டுறீங்க அப்படின்னு. இது குடல் கறி, கடையில் வாங்கிட்டு வந்தது. ஆனால் அந்த பாட்டி செய்வாங்க, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த கவர் எவ்வளோ தெரியுமா? அறுபது ரூபா. டாட்டா காட்டுறாங்க பாருங்க அவங்க அங்கே இருந்துட்டு. சரியா தெரியலடா அம்மே, நீ டோ அட்டு பொண்ணு அட்டு இது கிளியரா தெரியலடா. குடல் கறியில் இட்லி பிணைஞ்சி கொடுத்துட்ருக்கேன் பார்த்தீங்களா? இப்படி சாப்பிட்றாங்க பாப்பான்னு. சில குழந்தைங்க சாப்பிடாது. குடல் கறி எவ்வளோ உரைப்பாக இருக்கும். என் பிள்ளை தங்கம், அவள் என்ன மாதிரி எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோம். நானும் அப்படிதான் சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மாவே ஆச்சரியப்படுவாங்க, எதை கொடுத்தாலும் சாப்பிட்றாயா அப்படின்னு. இந்த மாதிரி என் பொண்ணு. என்னம்மா ஆய் சொல்லிடு எல்லாத்துக்கும். ஆய் ஆய். ஏ பார்த்தீங்களா எங்கள் பொண்ணை தங்கம். காது எங்கே இருக்கு? காது எங்கே இருக்கு? காது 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 அம்மா சொல்லியிருக்கல்ல எங்கே இருக்குன்னு. அப்படி இல்லை, காது காதுமா பட்டோய். இன்னும் என் பிள்ளைக்கு தெரில என்னம்மா அதெல்லாம். காது எங்கே இருக்கு? இந்தா இந்தா இங்கே தொடு. காது காது தொட்டு காமி, தொட்டு காமி, தொட்டு காமி, காது தொட்டு காமி. காது எங்க இருக்கு? காது கூட்டன் மாமா. ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், உண்மைக்குமே குடல் கறி வந்து செம்மையாக இருக்கும். நானே வந்து செம்ம டேஸ்ட் அப்படின்னு விரும்பி சாப்பிடுவேன். அதை வந்து நான் கற்றுக்கலாம், பாட்டியம்மாட்ட போய் கேட்கலான்னு இருக்கேன். அதை வந்து நான் வீடியோவாக எடுக்கலாம். நான் கற்றுக்கிட்டதை நீங்களும் கற்றுக்கிட்டு இந்த மாதிரி ஈரோடு குடல் கறி இங்கெல்லாம் வேறு மாதிரி, சில சில இடங்கள்ல வேறு வேறு மாதிரி செய்வாங்கல்ல, அந்த மாதிரி இங்கேயும் வேறு மாதிரி தான் செய்வாங்க. அதை வந்து பாட்டிக்கிட்ட பாட்டியம்மாட்ட கேட்டு பார்க்கலாம், சொல்கிறாங்களா இல்லையான்னு. என்ன வீடியோவில் வேணாம் அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல, நான் வந்து தனியாக கேட்டு வந்து நானே சொல்கிறேன் எப்படிங்கிறத. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.